நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே நமக்கு எதிராக ஏதோ திட்டங்கள் தீட்டிக்கிட்டு இருக்க மாதிரியும் நம்ம ஏதோ ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதை முழுசா கவனிங்க. இது உங்களுக்கான வீடியோ. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நான் உங்க நண்பன் trichy suber. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தர் நேரா மேனேஜர் கிட்ட போய், இந்த ஆபீஸ்ல என்னால வேலை பார்க்க முடியாது, சுத்தி இருக்கிற எல்லாரும் என்னை பத்தி தரக்குறைவா பேசிக்கிட்டே இருக்காங்க, நெகட்டிவிட்டியை என் மனசுல வளர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னால தொடர்ந்து இங்க வேலை பார்க்க முடியல, அதனால நான் வேலையை விட்டு போறேன்னு சொன்னதுனால மேனேஜரும் சொல்லிட்டாரு, I'll give a simple task, அதை நீ பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட எக்ஸிட்டை நான் ஸ்மூத்தா பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லா வாட்டர் கொடுத்து நீ இதை குடிச்சுக்கோ, ஆபீஸோட கேபின் ஃபுல்லா சுத்திட்டு வரணும், ஒரு சொட்டு கூட சிந்தக்கூடாது, அப்படி சிந்திச்சு அப்படின்னா நீ கண்டிப்பா வேலையை விடக்கூடாது, தொடரணும்னு சொல்லிட்டாரு. இவர் எப்படியும் வேலையை விட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுனால ஒரு சொட்டு கூட சிந்தாம சுத்தி வந்து அவர் முன்னாடி வச்சுட்டு இப்ப நான் கிளம்பலாமான்னு கேட்கும்போது மேனேஜர் கேட்ட கேள்வி, இப்போ உன்னைய பத்தி தரக்குறைவா பேசுனது யாருன்னு சொல்லுனப்போ, இல்ல நான் வந்து அந்த தண்ணி சிந்திரக்கூடாதுங்கிறதுல கவனமா இருந்ததுனால நான் கவனிக்கல அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதாங்க. நம்ம வேலையில நம்ம கவனமா இருக்கிற பட்சத்துல நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவுதான் கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அது நம்ம காதுக்குள்ள போகவே போகாது. அது காதுக்குள்ள போனாதான் உங்க சிந்தனைகளுக்குள்ள ஊடுருவி உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்களை அது உருவாக்கும். அதை உள்ள போறதையே தடுக்கிறதுக்கு எளிமையான ஒரு வழி இருக்கு அப்படின்னா உங்க வேலையில நீங்க கவனமா இருக்கிறத தாண்டி வேற எந்த ஒரு வழியுமே இதுக்கு கிடையாது.